இப்போ நம்ம வந்து மட்டன் பிரியாணி செய்யலாம். எண்ணெயுமே நெய் ஊற்றி காஞ்சாச்சு. இப்போ வந்து மட்டனுக்குரிய சாமானத்தெல்லாம் போட்டுடலாம். அது பொரியட்டும். அது பொரிஞ்ச உடனே ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை போட்டு நல்லா வதக்கலாம். இது நல்லா நல்லா வதங்கணும் வெங்காயம். அப்போ தான் இப்போ பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணுன்னா ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூ பூண்டு பேஸ்ட்டு வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா வத வதங்கிருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கறி மசால் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பரட்டிக்கலாம். கூடவே மல்லி புதினா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சாறு விசில் வேக, ஒரு அஞ்சு விசில் விட்டால் போதும். அஞ்சு விசில் வேக வச்சு விட்டு கறி வேக வச்சு எடுத்துக்கலாம். கறி வந்து இப்போ வேக வச்சு எடுத்துட்டோம். ரெண்டு டம்ளர் சீரக சம்பா அரிசி நான் ஊற வச்சுருக்கிற ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. இதை போட்டுட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அண் தண்ணி வீதம் போட்டு உப்பெல்லாம் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா மட்டன் பிரியாணி தயார்.
இப்போ வந்து மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை அப்படியே மெதுவாக ஒரு கரண்டி வச்சு மெதுவாக கிளறி விட்டுக்கலாம். நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்து கிளறினோம்னா சாப்பாடெல்லாம் உடஞ்சிரும். அதனால் மெதுவாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் வந்து மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்கிற மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். தட்டில் சாப்பாடு போட்டாச்சு. போட்டுட்டு சாப்பிட்ருவோம். வாங்க நீங்களும் மட்டன் பிரியாணி சாப்பிட்றக்கு எங்கள் வீட்டுக்கு. நான் சொன்னது படி செஞ்சதுன்னா நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.